விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானங்கள் இருக்கான்னா வருமானம் இந்த வாரம் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் குரு, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், மேரிட்டல் லைஃப்பில் இனிமை இல்லாத காலகட்டங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அதே உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வாரம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சனி, லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், லவ் சக்ஸஸ் ஆகி ஃப்யூச்சரில் மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா சுமாரான பலன், பெருசாக லாபம் வருமானங்கள் இல்லை. ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது யாரெல்லாம் வேலையை மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வேலை மாற்றம் உங்களுக்கு உண்டு. வேலையில் இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அவ்வளோ சிறப்பாக இல்லை. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு. உங்களுடைய life partner, business partner both side ரெண்டு பக்கமும் உங்களுக்கு திருப்தியற்ற சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது. ஸோ நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா பெருசாக ப்ராஃபிட் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் கூடுவது மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் அதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் கலந்துருக்கு. ஸோ இந்த வாரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. பெருசாக நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கிறது இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, விநாயகருடைய தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியம்.